ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
அதிகாரம் ஒன்பது, இறை வார்த்தைகள் ஒன்பதிலிருந்து பதிமூன்று முடிய. அக்காலத்தில் இயேசு என்பவர் அக்காலத்தில் மத்தேயு என்பவர் சுங்கச்சாவடியில் அமர்ந்திருந்ததை இயேசு கண்டார். அவரிடம், என்னை பின்பற்றி வா என்றார். அவரும் எழுந்து இயேசுவை பின்பற்றி சென்றார். பின்பு அவருடைய வீட்டில் பந்தியில் அமர்ந்திருந்த போது வரி தண்டுபவர்கள், பாவிகள் ஆகிய பலர் வந்து இயேசுவோடும் அவருடைய சீடரோடும் விருந்துண்டனர். இதை கண்ட பரிசேயர் அவருடைய சீடரிடம், உங்கள் போதகர் வரி தண்டுபவர்களோடும் பாவிகளோடும் சேர்ந்து உண்பது ஏன் என்று கேட்டனர். இதை இயேசு இதை கேட்டவுடன், நோயற்றவருக்கு அல்ல நோய் உற்றவருக்கே மருத்துவர் தேவை, பலியை அல்ல இரக்கத்தையே விரும்புகிறேன் என்பதன் கருத்தை நீங்கள் போய் கற்றுக்கொள்ளுங்கள். ஏனெனில் நேர்மையாளர்களை அல்ல பாவிகளையே அழைக்க வந்தேன் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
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 இயேசுவுக்கே புகழ்.
இயேசுவுக்கே புகழ்.
இயேசுவுக்கே நன்றி.
இயேசுவுக்கே நன்றி.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
புனித தொன் போஸ்கோவே வாழ்க.
புனித தொன் போஸ்கோவே வாழ்க.
கிறிஸ்து இயேசுவில் பிரியமுள்ள அன்பு சகோதர சகோதரிகளே, முன்னுரையிலே கேட்டது போல இன்றைக்கு தாயாம் திரு அவையானது புனித மத்தேயுவின் பெருவிழாவை இன்றைக்கு கொண்டாடுகிறது. மத்தேயு என்றால் அவருடைய பெயரின் பொருள் கடவுளின் கொடை என்பது பொருள். அவருடைய பெயருக்கு ஏற்றாற் போலவே அவர் கண்டிப்பாக கடவுளின் கொடையாகத்தான் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்கிறார். எப்படி என்றால், ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நற்செய்தியை எழுதி இந்த உலகிற்கு கொடையாக கொடுத்திருக்கிறார். அதே போல அந்த நற்செய்தியின் நற்செய்தியின் வாயிலாக கிறிஸ்துவை நமக்கு கொடையாக கொடுத்திருக்கிறார். யார் இந்த இயேசு கிறிஸ்து என்பதை அறியாத மக்களுக்கு தன்னுடைய நற்செய்தியின் மூலமாக அவர் அறிவித்திருக்கிறார். அதிலும் குறிப்பாக பாருங்கள், இயேசு கிறிஸ்துவை இன்னார் என்று மக்கள், குறிப்பாக யூதர்கள் அறிந்து கொள்ள இந்த நற்செய்தியானது யூதர்களுக்கு தான் எழுதப்பட்டது.
அவர்கள் சிந்திக்கின்ற விதம், அவர்கள் புரிந்து கொள்கின்ற விதம், எப்படி அந்த மக்கள் வாழ்ந்த சூழ்நிலை, அதையெல்லாம் கண்டு இந்த மத்தேயு நற்செய்தியாளர் அந்த மக்களுக்கு அழகாக எழுதி இயேசு கிறிஸ்துவை இந்த உலகத்திலே தன் வாழ்வாலும் வாழ்க்கையாலும் வார்த்தையாலும் அறிவித்திருக்கிறார். இவருடைய விழாவை ஏன் இந்த அளவுக்கு சிறப்பாக தாயார் திரு அவை கொண்டாடுகிறது என்றால், அன்புக்குரியவர்களே, சிறந்த ஒரு மறைசாட்சி, கிறிஸ்துவுக்காக தன்னுயிர் ஈந்து கிறிஸ்து இந்த உலகத்தில் அறிவித்து கிறிஸ்துவை நிலைநாட்டிய ஒரு மிகப்பெரிய ஒரு பங்கு நம்முடைய புனிதர் மத்தேயு அவர்களுக்கு இருக்கிறது என்பதை தாயாம் திரு அவை இந்த மக்கள் எல்லாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு கொண்டாடுகிறது. அவர் அந்தியோக்கிய நகர் பகுதியிலே நற்செய்தி அறிவிப்பு பணிக்காக செல்லுகிறார். அப்படி செல்லும் போது அந்த அந்தியோக்கிய பகுதியில் வாழ்ந்த மன்னன் கிறிஸ்துவை பற்றி அறிவிக்க கூடாது என்று பல முறை மத்தேயு நற்செய்தியாளர் அவர்களுக்கு வார்னிங் கொடுக்கிறார். நீ கிறிஸ்துவை பற்றி அறிவிக்க கூடாது அப்படின்னு. இருந்தாலும் புனித பேதுரு அவர்கள் சொல்வதைப் போல, நாங்கள் கண்டதையும் கேட்டதையும் எங்களால் அறிவிக்காமல் இருக்க முடியாது என்கின்ற அந்த விவிலிய கூற்றுக்கு ஏற்ப மத்தேயு நற்செய்தியாளர் என்ன செய்கிறார் என்றால், இன்னும் உரக்க ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை அறிவிக்கிறார். அப்படி அறிவித்த போது இவனை சிலுவையில் இவனை சிறையில் அடைக்க வேண்டும் என்பதற்காக அந்த மன்னன் கட்டளை இடுகிறான். அதற்கு முன்னதாக இரண்டு கண்களையும் பிடுங்கி விடுகிறார். மத்தேயு அவர்களின் கண்களை அப்படி பிடுங்கி விட்டு கொண்டு போய் சிறையில் அடைக்கிறார்கள். அந்த நேரத்தில் கடவுளின் வல்லமை என்னவில்லை, கடவுளின் தூண்டுதல் என்ன தெரியவில்லை. அந்திரேயா, திருத்தூதர் அந்திரேயா அங்கு வந்து பார்க்கிறார். மத்தேயு காணவில்லை, சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார் என்று கேள்விப்பட்ட உடனே சிறைக்கு சென்று கடவுளின் வல்லமையால் அவரை மீட்டுக் கொண்டு வருகிறார். மீட்டுக் கொண்டு வந்து ஒரு பழங்குடியினர், மனித மா மாமிசத்தை சாப்பிடக்கூடிய அந்த பழங்குடியினர் முன்னாடி நிறுத்துகிறார். நிறுத்தி நிறுத்த உடனே ஏராள வல்லமை புதுமை அவர்களுக்கு மத்தேயு மூலமாக செய்கிறார். கடவுளின் வல்லமை அவர்களுக்கு நிகழ்கிறது. அந்த மக்கள் எல்லாருமே பார்த்து ஒரு புதுமை கண்டு இயேசு கிறிஸ்து நம்பிக்கை கொண்டு மனம் மாறி கிறிஸ்துவை பின்பற்றுகிறார்கள். அப்படி இருக்கின்ற வேளையில் என்ன செய்கிறார் என்றால், மீண்டும் அதே நற்செய்தியை போதித்துக் கொண்டிருக்கும் போது அந்தியோக்கிய பகுதியிலே அவரை அந்த மன்னன் கேள்விப்பட்டு வெளியே சிறையிலிருந்து வந்து விட்டார் என்று கேள்விப்பட்ட உடனே அவரை கைகள் கயிறுகளால் கட்டி அவருக்கு சாகடிக்க வேண்டும் என்கின்ற, மக்கள் எல்லாம் சூழ்ந்து கொண்டிருக்கிற வேளையில் சாகடிக்க வேண்டும் என்கின்ற ஒரு ஆணை பிறப்பிக்கிறார்.
ஆணை பிறப்பித்த உடனே அவர்கள் தீயை மூட்டுகிறார்கள் சாகடிப்பதற்காக. அப்போது கடவுளின் வல்லமையால் அந்த தீயை சுத்தமாக அணைக்கப்பட்டு அவர் அங்கே உயிர் பிழைத்தாலும் அவரை கொன்று விடுகிறார்கள் மத்தேயு அவர்களை. அந்த மத்தேயு அவர்கள் இறந்த ஒரு நாளைத்தான் இன்றைக்கு தாயாம் திருஅவையானது மிக ஒரு விமரிசையாக அவரின் விழாவை இன்றைக்கு கொண்டாடி மகிழ்கிறது. அன்புக்குரியவர்களே, பாருங்கள், இவர் இந்த அளவுக்கு உயிர் நீப்பதற்கு காரணம் இந்த நற்செய்தி வாசகத்தில் சொல்லப்பட்டது போல, என்னை பின்பற்றி வா என்று சொன்ன உடனே சுங்கச்சாவடியில் அமர்ந்திருந்த மத்தேயு அவர்கள் எதையுமே யோசிக்கவே இல்லை. ஐயோ, பணம் வேண்டும், பதவி வேண்டும், இவ்வளவு பெரிய பதவி விட்டுட்டு வரவே சற்று கூட யோசிக்கவில்லை. இயேசு அழைத்த அந்த அழைப்பை ஏற்று உடனே அப்படியே விட்டுட்டு இயேசுவை பின்பற்றினார். தன்னுடைய வீட்டுக்கு வீட்டுக்கு இயேசுவை அழைத்து சென்று விருந்து வைத்தார். அந்த ஒரு இயேசுவை பின்பற்றுகின்ற ஆர்வம்தான் இந்த மிகப்பெரிய ஒரு நற்செய்தி எழுதக்கூடிய வல்லமை இறைவன் அவர்களுக்கு கொடுத்திருக்கிறார். எப்படி என்றால், பதினாறாம் நூற்றாண்டிலே நம்முடைய நாட்டிற்கு வந்த புனித பிரான்சிஸ் சேவியர் பொன் எடுத்து வரவில்லை, பொருள் எடுத்து வரவில்லை. எதை எடுத்து வந்தார் தெரியுங்களா? இந்த மத்தேயு நற்செய்தியின் வாசகத்தை தான் இந்த நம் நாட்டிற்கு எடுத்து வந்து உலகமெங்கும் போதித்தார். அந்த அளவுக்கு வல்லமை மிகுந்த ஒரு நற்செய்தி. நம்முடைய சுதந்திரம் வாங்கி தந்த நம்முடைய தேசப்பிதா யாரு? காந்தியடிகள். அவர் என்ன சொல்லுகிறார் என்றால், தன்னுடைய சத்தியாகிரக போராட்டத்திற்கு எனக்கு வல்லமையும் அருளையும் எனக்கு ஆற்றலையும் உத்வேகத்தையும் கொடுத்தது எது என்றால் அவர் இந்த மத்தேயு நற்செய்தி தான் என்று சொல்லுகிறார். அவர் ஆப்பிரிக்காவை படித்துக் கொண்டு, லா படித்துக் கொண்டு, சட்டத்தை படித்துக் கொண்டிருக்கும் போது அவர் மத்தேயு நற்செய்தியில் ஐந்தாம் அதிகாரத்தில் வருகிறது, ஐந்தாம் அதிகாரத்தில் வருகிறது ஆஹ் மலைப்பொழிவு, அந்த பேர் பெற்றவர்.
மலைப்பொழிவு.
அந்த மலைப்பொழிவை அவர்கள் வாசித்து அதிலிருந்து எப்படி தன்னுடைய போராட்டத்தை நிகழ்த்த வேண்டும் என்கின்ற வல்லமை எங்கு, எனக்கு அடித்தளம் வல்லமை எங்கு கிடைத்தது என்றால் அந்த மத்தேயு நற்செய்தி ஐந்தாம் அதிகாரத்தில் தான் எனக்கு கிடைத்தது என்று அவரே பல நேரத்தில் தன்னுடைய உரைகளில் சொல்லி. எனவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு பாருங்க, இன்றைக்கு போய் அட்லீஸ்ட் படிக்கிற பிள்ளைங்க என்ன செய்யுங்கன்னா மத்தேயு நற்செய்தி எடுத்து ஒரு ப-, ஒரு ப-, ஒரு பகுதியாவது வாசித்து பாருங்க. அதே போல பாருங்க, வரலாற்றிலே மிக உன்னதம் இடம்பெற்ற ஒரு நற்செய்தியாக விளங்குகிறது திரு அவை வரலாற்றிலே. முதன் முதலாக எழுதப்பட்ட நற்செய்தி எது என்றால் மா-, மார்க்கு நற்செய்தி தான். ஏன் விவிலியத்திலே மத்தேயு நற்செய்தி முதன் முதலாக நற்செய்தி நூல்களில் வைத்திருக்கிறார் என்றால், மத்தேயு நற்செய்தியாளர் இயேசு கிறிஸ்துவின் மூதாதையர் பட்டியலிருந்து துவங்குகிறது. ஒரு ஆர்டராக இருக்கிறது. அந்த ஆர்டரை பின்பற்ற வேண்டும் என்பதற்காக விவிலிய அறிஞர்கள் தாயாம் திரு அவையானது மத்தேயு நற்செய்தியை முன்னாடி வைத்து அதற்கு பின்னாடி மார்க்கு நற்செய்தியை வைத்து எழுதி விவிலியத்திற்கு மிகப்பெரிய ஒரு பெயர் சேர்த்த நற்செய்தியாளர்களில் நற்செய்தியாளர்களில் மத்தேயு அவர்கள் முதன்மை இடத்தை வகிக்கிறார் என்பதுதான் அவருடைய எழுத்து வடிவம், அவருடைய இறை இயேசு கிறிஸ்துவை பறைசாற்றும் எண்ணம் இந்த அளவுக்கு இருக்கிறது. இவருடைய விழாவிலிருந்து நம்மால் என்ன தெரிந்து கொள்ள முடிகிறது என்றால், இயேசுவை பின்பற்றக்கூடிய ஆர்வம் இவருக்கு மிக அதிகமாக இருந்தது. ஒன்று. இரண்டாவது, தன்னிடமிருந்த திறமைகளை எல்லாம் பயன்படுத்தி இயேசு கிறிஸ்துவை எப்படி இந்த மக்களுக்கு அறிவிக்கலாம் என்று நினைத்து ஒரு நற்செய்தி நூல்களாக எழுதிய வடிவம் இது மிகப்பெரிய ஒரு கிறிஸ்துவுக்கு சான்று பகர்கின்ற ஒரு நூலாக இருக்கிறது. அதே போல தன்னிடம் இருப்பதை எல்லாவற்றையும் தூக்கி எறிந்துவிட்டு கிறிஸ்துவுக்காக வர வேண்டும் வர வேண்டும் என்கின்ற அந்த பின்பற்றுதல் எண்ணம் மத்தேயு நற்செய்தியாளர் மிகுந்து இருந்தது என்பதுதான் இன்றைக்கு நான் வாசித்து கேட்ட நற்செய்தி அவருடைய வரலாறு நமக்கு சொல்லுகிறது. எனவே அன்புக்குரிய சகோதர சகோதரி, நாமும் நம்முடைய சூழ்நிலையில், நம்முடைய குடும்ப வாழ்க்கையில், சமுதாய சமுதாய வாழ்க்கையில் இப்படிதான் இருக்க வேண்டும். புனித நற்செய்தி புனித மத்தேயுவை போல எப்படி என்றால், இயேசுவை பின் பின்பற்றுகின்ற எண்ணம் அதிகமாக நம்மிடையே வளர வேண்டும். இரண்டாவது, தன்னுடைய திறமைகளை எல்லாம் பயன்படுத்தி நம்முடைய விசுவாசத்தை அதிக அதிகமாக வளர்த்துக் கொள்ள வேண்டும். கடைசியாக அவர் எவ்வாறு அழைத்த உடனே ஓடி வந்தாரோ அது போல நாம் கிறிஸ்துவின் குரலையோ அல்லது கோவில் மணியை கேட்டாலோ நாம் விரைவாக கோவிலுக்கு வர என்கின்ற அந்த பின்பற்றல் நமக்கு இருக்க வேண்டும் என்பதுதான் இன்றைக்கு அவர் வழியாக தாயாம் திரு அவையான நமக்கு உணர்த்துகிறது. எனவே இந்த விதத்திலே நாமும் புனித மத்தேயு அவர்களின் பரிந்துரையோடு அவர் நமக்கு கண்டிப்பாக கிறிஸ்துவிடம் பரிந்து பேசி நம் குடும்பங்களையும் நம்முடைய பிள்ளைகளையும் நம்முடைய ஊரையும் இறைவன் நிறைவாக ஆசீர்வதிக்க வழியிலே நாம் தொடர்ந்து மன்றாடி பவிப்போம். ஆமென்.